அங்க இருந்து எங்க பிடிச்சிட்டு ஏறுறானுங்க.
இந்த இடத்த கொடுத்தது தப்பு தானே? இந்த இதுக்கு அனுமதிச்சிடக்கூடாது, அனுமதிச்சு அனுமதிச்சிடக்கூடாது.
நீங்க தானே கேட்டீங்க, நீங்க தானே கேட்டீங்க, நீங்க கேட்ட வார்த்தைங்க கரண்ட் ஆஃப் பண்ணு, கரண்ட் ஆஃப் பண்ணுங்க இவங்க தான் சொன்னாங்க. அது இவங்க தான் சொன்னாங்க, இவங்க இதுல தான் சொன்னாங்க. அதுக்கு ரெக்கார்டு இருக்குது.
இந்த இடத்துல வந்து விஜய் வந்து பேசும்போது கரண்ட்டை வந்து ஆஃப் பண்ணிருக்காங்க. அதுக்கு என்ன ரீசன் கேட்டா எல்லாரும் டிரான்ஸ்பார்மர்ல ஏற பார்த்தாங்க பப்ளிக்லாம், அதனால ஆஃப் பண்ணுன்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு சென்னை கீழ்ப்பாகத்தில் இருக்கிற மெண்டல் கூட அந்த கரண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஏற மாட்டாங்க. அது ஒரு பதிவு அம்மாட்ட சொல்றாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா கூட்டம் நெரிச்சலா இருக்கும்போது இந்த மாதிரி பிளேஸை வந்து அவங்களே கேட்டிருந்தா கூட இவங்க அனுமதிச்சிருக்க கூடாது. ரெண்டு ரெண்டு மாநாட்டுல நிறைவான கூட்டம் வந்திருக்குது. கூட்டம் வந்தப்ப மரங்கள்லாம் இல்லாத இடத்துல, கடைகணிலாம் இல்லாத இடத்துல இவங்க கொடுத்துருந்தாங்க அப்படின்னா எப்போதுமே நடிகர்களை பார்த்தா இளைஞர்கள் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா தான் இருப்பாங்க. இந்த மாதிரி இடம் மரமெல்லாம் இல்லாத இடத்துல கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அவங்க மரத்துல ஏறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்காது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தடுப்பு சுவர் இருக்குது. இதுக்கு அந்த பக்கம் ரெண்டு மூணு டிச்சு இருக்குதுங்க, பெரிய பெரிய டிச்சு, அதுல எல்லாம் விழுந்திருப்பாங்க, எல்லாத்துக்கும் காயம் ஏற்பட்டிருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த செந்தில் பாலாஜி அவர்களை பத்தி ஒரு ரெண்டு மூணு வார்த்தை அவர் ரொம்ப காட்டமா பேசியிருக்காருங்க. அதுக்கப்புறம் தான் கரண்ட் ஆஃப் பண்ணியிருக்காங்க. இது போல நிகழ்வு நடந்தது, பப்ளிக்கோட ஸ்டேட்மெண்ட் இதை மட்டும் நான் பதிவு பண்ணேன்.
ஒரு இதான் ரெடி பண்ணி மனுவா ரெடி பண்ணி ஆணையத்துக்கு
சரி, அனுப்பிடுறேன். நன்றி.
எல்லா சார்பிலையும் அதுதான் சொல்றேன்.
சரி
யாருக்கு என்ன அனுப்பணுமோ அனுப்பி விடுங்க.
சரி,
எல்லாருடைய குறைகளும் தான் கேட்க முடியும். ஏன்னா நம்ம குறைபாடுகளை களைஞ்சு இனிமே இந்த சம்பவம் நடக்கக்கூடாது.
உண்மை. கண்டிப்பா கண்டிப்பாங்க.
இல்ல சொல்லுங்கன்னா அதான் நான் என்ன சொல்றேம்மா, நீங்க வந்து ஒரு மனுவா எழுதி அனுப்பி விடுங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல அம்மா சொன்னதா சொல்றாங்க. முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
இப்ப ஒவ்வொருத்தர் நான் வேற இல்ல இல்ல அப்படியே பேசுங்க.
இல்ல நீங்க மட்டும் பேசுங்க.
ஏன்னா ஒவ்வொருத்தரையும் நான் கேட்டுட்டு இருக்கேன்னா
இல்ல ஒண்ணே ஒண்ணே ஒண்ணு மட்டும் கேளுங்க பொதுமக்கள் சார்பா.
அந்த இடத்துல இந்த இடத்துல இருந்தவன் நான் டிரான்ஸ்பார்மர்ல வேற ஒண்ணும் இல்லை, இந்த இடத்துல தொங்குறானுங்க லேடிஸ் அத்தனை குழந்தைகளும் அப்படியே தூக்கி விட்டு நாங்க தான் விட்டோம்.
ஏ பேசாதீங்க.
அந்த அளவுக்கு விட்டோம். விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் வெள்ளம் கரண்ட் ஆஃப் பண்ணு, கரண்ட் ஆஃப் பண்ணுங்க இவங்க தான் சொன்னாங்க. அது இவங்க தான் சொன்னாங்க, இவங்க இதுல தான் சொன்னாங்க. அதுக்கு ரெக்கார்டு இருக்குது. அது ரெக்கார்டு நாங்க காமிக்கிறோம்.
இவங்கன்னா யார சொல்றீங்க?
இவங்கன்னா மொத்தம் அந்த கட்சிக்காரத்துல ஆமா சொன்னாங்க.
கட்சிக்காரங்க சொல்றாங்க.
அதுலதான் ஆஃப் பண்ணுது. ஐயோ அங்க எங்க தொங்குறாங்க, கரண்ட் ஆஃப் பண்ணுங்க, எல்லாத்தையும் பிடிச்சி தொங்குறாங்க மேடம். இதுல இப்ப பாருங்க, இந்த மரத்தை பாருங்க, இந்த மரம் என்ன பாம்பு பண்ணுச்சு, அத்தனை தொங்கு தொங்கி இருக்காங்க. இந்த மரமே அந்த பாடுனா மத்தது எப்படி இருக்குன்னு பாருங்க.
இப்ப நான் இல்ல இல்ல குறைபாடு இருக்க கூடாது.
யாரையும் ஆட்சியா குறை சொல்ல விரும்பல, எல்லா இடத்துலயும் இருக்கலாம்.
இல்ல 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 இருக்கிறதுக்கு அதை எப்படி களையலாம், எப்படி நிவர்த்திக்கலான்றதுக்கு தான் ஆணையம்.
ம் ஆமா,
இப்ப நம்ம யார் மேல குறை சொல்றதுக்கு இல்ல. இது இன்னொரு தடவை இந்த சம்பவம் நடக்கக்கூடாது.
ஆமா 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 அதுக்கு அதுக்கு தான் சொல்றாங்க.
நடக்கக்கூடாது. ஏன் இதுக்கு முன்னாடி டிஎம் ஏடிஎம்கே மீடி போட்டாங்க. ஏதாவது பிரச்சனை, ஒரு சின்ன பிரச்சனை நடந்துங்களா, அவர் பாட்டில் வந்தாரு, அவர் பாட்டில் போனாரு. இது குரங்குட்டு மாதிரி அங்க தாவுனா எப்படிங்க இருக்கும்? ஒரு சின்ன பசங்களா தாவறானுங்க, இங்க இருந்து அங்க தாவறானுங்க, இதுல இருந்து ஓட்ட பிடிச்சிட்டு ஏறானுங்க, அங்க இருந்து அங்க பிடிச்சிட்டு ஏறானுங்க.
இந்த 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 இடத்த கொடுத்தது தப்பு தானே? இந்த இதுக்கு அனுமதிச்சிடக்கூடாது, அனுமதிச்சு அனுமதிச்சிடக்கூடாது.
நீங்க தானே கேட்டீங்க, நீங்க தானே கேட்டீங்க, நீங்க கேட்ட வார்த்தைக்கு தான் கொடுத்தாங்க.
இந்த வாக்குவாதம் கூடாதுன்னு அவருடைய தரப்பு இதான் சொல்றாரு,
நீங்க நீங்க
சரிங்க.
உங்க தரப்பு
கேட்டாதான் அவங்க கொடுத்தாங்க. எங்க லைட் ஹவுஸ்ல கேட்டீங்க, லைட் ஹவுஸ்ல கொடுக்க முடியாது. இது எம்ப தெருவோர சாலையில கேட்டீங்க, அதுல கொடுக்க முடியுங்களா? நல்ல கொடுக்க முடியாது. இந்த இதுல இவ்வளவு ரோடு இவ்வளவு
ஐயா ஐயா நான் என்ன சொல்றேன், உங்களுடைய தரப்பு வாதம் இத கேட்டு உங்க தரப்ப நீங்க மனுவா எழுதி ஆணையத்துக்கு அனுப்புங்க.
சரிங்க.
உங்களை கேட்டா கூட நாம வந்து நான் தான் திருப்பி உங்கள்ட்ட சொல்றேன், குறைபாடுகள் நிவர்த்தி செய்யணும். அடுத்த தடவை இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்றது தான் நம்ம எல்லாருடைய கவனம்.
மேடம், எல்லாரும் எல்லாரும் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறோம். நம்ம அதுக்காண்டி இப்படி சின்ன பசங்களை கூட்டு வந்து இப்படி தொங்க வச்சு இப்படி இத்தனை பேர் பலி விட்டுனா
இல்ல, ஓகே, நீங்க சொன்னது மனசுல
எடுத்து எழுதி எழுதி
எவ்வளவு சங்கடமா இருக்கு.
நன்றி,
எவ்வளவு
எழுதி அனுப்புங்க,
மேடம்க்கு புரிஞ்சிருச்சு.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா.
எழுதி அனுப்புங்க.
இந்த கரூர் மாவட்டத்தில் இத்தனை சங்கடம் நடந்து எவ்வளவு சங்கடமா இருக்கு.
Thank you, thank you. நீங்க பேசுனது புரிஞ்சிருச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா. உங்க பேர் என்ன?
என் பேர் துரை மேடம், மாடசாமி.
நீங்களும் எழுதி அனுப்புங்க, நீங்களும் எழுதி அனுப்புங்க.
Thank you madam.